இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. போதை ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு மாற்றுது, எந்த அளவுக்கு சுயநினைவு இல்லாமல் பண்ணுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பொண்ணு நடு ரோட்டில் பஸ்ஸை மறிக்கிறா, காரை மறிக்கிறா, நடு ரோட்டில் மல்லாக்க படுத்து உருளுது. ஸோ ஒரு ஒரு பொண்ணு எந்த அளவுக்கு அது சுய நினைவே இழந்து அந்த பொண்ணு அப்படி பண்ணுதுன்னு யோசித்து பார்க்கணும் நம்ம. அதே மாதிரி ஒரு ஆம்பளை அதே மாதிரி டான்ஸ் ஆடுறான், ரோட்டில் டான்ஸ் ஆடுறான், பஸ்ஸை மறிக்கிறான், எல்லாம் பண்ணுதான். இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா அந்த போதை அவங்களுக்குள்ளே போய் அந்த மூளை சுயநினைவு தன்மையை அப்படியே மழுங்கடிச்சு அது இப்படி என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியாமல் பண்ணுறாங்க. ஸோ போதை எந்த அளவுக்கு சமுதாயத்தை சீர்கேடு பண்ணுது, சீரை கெடுக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்மளுக்கு தெளிவுபடுத்துது. ஸோ தயவு செஞ்சு மது அருந்துறவங்க தயவு செஞ்சு அதை கண்ட்ரோல் பண்ணுங்கள். கண்ட்ரோல் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி பண்ணி அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு வழி பாருங்கள். இப்போ தான் மது குடிக்க ஆரம்பிக்கிங்கன்னா தயவு செஞ்சு குடிக்கவே குடிக்காதீங்க. ஏன்னா அது எந்த அளவுக்கு பாதிப்படைய வைக்குங்க பாருங்கள். உங்களோட உங்களோட உடம்பை கெடுக்குது. முதலாவது உங்கள் உடம்பை கெடுக்குது, இந்த சமுதாயத்தை கெடுக்குது, உங்கள் வீட்டை கெடுக்குது, கடைசியில் உங்கள் வாழ்க்கையை அழிஞ்சு போகுது. ஸோ இதுதான் அந்த மதுவோட ஒவ்வொன்றா சின்ன சின்னதாக அழித்து உங்கள் உடம்பு உடம்புல உள்ள ஒவ்வொரு பார்ட்ஸாக அழிஞ்சு கடைசியில் நீங்களே இறந்து போகிற நிலைமைக்கு ஆளாயிரும். உங்கள் குடும்பம் இதனால் பாதிக்கப்படுது, இந்த சமுதாயம் பாதிக்கப்படுது, எல்லாமே பாதிக்கப்படுது. ஸோ தயவு செஞ்சு மது குடிக்கிறவங்க தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்கள். தயவு செஞ்சு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க முதலாவது. ஏன்னா அந்த அளவுக்கு பாதிப்படைய வைக்குதுங்க. அவ்வளோ வேதனையாக இருக்குது. ஒரு பொண்ணு இந்த மாதிரி பண்ணுதாங்க அப்படிங்கிற மாதிரி அது எந்த அளவுக்கு போதை அந்த அளவுக்கு அவங்கள மாற்றுதுங்கிறது இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தயவு செஞ்சு இதை நிறுத்துங்க. அப்படி நிறுத்த முடியலன்னா உங்களால் இப்போ வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணுங்கள். முதல்ல ஒரு மாதத்துக்கு ஒரு டெய்லி குடிக்கிறீங்களா, ஒரு மாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா குடிங்க. அதுக்கப்புறம் அப்படியே கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கள். ஸோ தயவு செஞ்சு அதுக்காக அந்த வீடியோ மேக் பண்ணேன். ஸோ தயவு செஞ்சு அதை நிறுத்துங்க. அப்படி நிறுத்த முடியல, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இது பண்ண ட்ரிங்க் பண்ணுறீங்கன்னா இந்த அரைக்கீரை சிறுகீரை இது ரெண்டையும் ஜூஸாக போட்டு குடிச்சிருங்க. இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ண அன்னைக்கு இல்லை அடுத்த நாளோ இதை இந்த அரைக்கீரை சிறுகீரை இதை அரைச்சி குடிச்சிருங்க. இந்த அரைக்கீரை சிறுகீரையை அரைச்சி அரைக்கீரை சிறுகீரை இந்த கீரை வகைகளை அரைச்சி ஜூஸாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அஃபெக்ட்ஸ் பா பாடி பார்ட்ஸ் அஃபெக்ட் ஆகிறது கொஞ்சம் கம்மியாகும்னு டாக்டர் சொல்கிறாங்க. நான் சொல்லலைங்க, நான் ஒரு ஆய்வில் சொன்னதாக ஒரு டாக்டர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணுங்கள். உங்கள் மது குடிக்கிறீங்கன்னா அதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அப்படியே ஸ்டாப் பண்ணதுக்கு வழியை பாருங்கள். ஏன்னா இது உங்கள் வாழ்க்கையை அழிச்சிரும், உங்கள் குடும்பத்தை அழிச்சிரும், சமுதாயத்தை அழிச்சிரும். கடைசியில் நீங்களே இல்லாமல் போயிடுவீங்க. ஸோ தயவு செஞ்சு இதை குடிக்காமல் இருக்கிறனால என்னென்ன பயன்கள் ஏற்படுதுன்னு பார்ப்போம். நீங்கள் ஸ்டாப் பண்ணிங்கன்னா முதல் வாரத்தில் உங்கள் மைண்டு அப்படியே சேஞ்ச் ஆகும், மனநிலை அப்படியே சேஞ்ச் ஆகும், உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். நீங்கள் தூக்கம் இல்லாமல் இருந்திருப்பீங்க மது குடிக்கிறதுனால, நல்லா உங்களுக்கு தூக்கம் வரும். அது மாதிரி இந்த மது குடிக்கிறதுனால சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் வந்து பாதிப்பாகுது. அது பாதிப்பு அதிலிருந்து நம்ம தடுக்கலாம். பிரெயினில் இருக்கிற கெமிக்கல்ஸ் எல்லாமே அப்படியே ரிமூவ் ஆகும். தேர்ட் வீக்கில் உங்களுக்கு நல்ல சேஞ்ச் இருக்கும். அதாவது கல்லீரலில் உள்ள நச்சுத்தன்மை எல்லாமே அது அப்படியே வாஷ் அவுட் ஆயிரும். ஸோ தயவு செஞ்சு இதை ஸ்டாப் பண்ணுங்கள். உங்களால் முடியும், ஏன் முடியாது? எல்லாராலையும் முடியும். மது குடிக்கிறவங்க தயவு செஞ்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி ஸ்டாப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது, உங்கள் ஃபேமிலிக்கு நல்லது, இந்த சொசைட்டிக்கு நல்லது. இது கவர்மெண்ட்டே இதை வந்து இது பண்ணுறாங்க. ஸோ கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கலாம் நம்ம. இந்த மாதிரி இதை பேன் பண்ணால் எத்தனையோ எத்தனையோ பேரோட வாழ்க்கை வந்து செழிப்பாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு இந்த மதுக்கடை tasmac எல்லாமே மூடப்படணும்னு கடவுள்கிட்ட கேட்போம். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.